வணக்கம் நண்பர்களே, இது AadhiyumAnthamum. இன்று நாம் பேசப்போவது நீயே உன்னுடைய விதி பற்றியது. வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் சொல்லிக் கொள்கிறோம், எல்லாம் விதிதான், என்னால இதை மாற்ற முடியாது. ஆனா உண்மையில் அந்த விதி யாரு எழுதுனது? அது யாராவது வேறு ஒருவர் எழுதிய புத்தகமா? இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனையாலும் நீயே உன்னுடைய விதியை எழுதிக் கொண்டு இருக்கிறாய். பலர் வாழ்க்கையில் தங்களுடைய நிலைமையை காணும்போது இதெல்லாம் என் விதி என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை தான் உன்னை மாற்ற முடியாதவனாக ஆக்குகிறது. விதி என்று சொல்லப்படும் ஒன்று உண்மையில் உன் பழைய சிந்தனைகளின் குவியல். நீ என்ன நினைத்தாய், என்ன சொன்னாய், என்ன செய்தாய், அதுதான் இன்று நீ வாழும் வாழ்க்கையாக மாறியிருக்கிறது. இங்கேதான் விதி பற்றிய முதல் கட்டுக்கதை உடைகிறது. விதி என்பது யாரோ எழுதும் ஒரு தீர்ப்பு இல்லை, அது உன் செயல்களின் பிரதிபலிப்பு, உன்னுடைய ஆற்றலின் தொடர்ச்சியான சுழற்சி மட்டுமே. இந்த சுழற்சியை புரிந்து கொண்டால் உன்னுடைய கடந்த காலச் செயல்களின் பலனை மட்டுமே நீ இப்போது அனுபவிக்கிறாய். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை நீயே இப்போதே தீர்மானிக்கிறாய் என்ற தெளிவு பிறக்கும். ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு விதை. அந்த விதைதான் நாளை உன் வாழ்க்கை மரமாக மாறும். இன்று நீ எதை குறித்தும் நம்பிக்கை வைக்கிறாய், அது நாளை நிஜமாகும் வழி அமைக்கும். நினைச்சு பாரு, என்னால முடியாது என்று தினமும் சொல்லிக் கொள்கிற ஒருவருக்கு எந்த நேரத்திலும் முடியும் என்று தோன்றுமா? இல்லை. அதேபோல் என்னால முடியும், நான் உருவாக்குவேன் என்று நம்புகிற ஒருவரின் மனம் புதிய வழிகளை உருவாக்கும். ஒருவன் தன் மனதை எப்படி நிரப்புகிறானோ அப்படியே அவன் உலகம் அமைகிறது. எதிர்மறையான எண்ணங்கள் உன்னைச் சுற்றி ஒரு இருண்ட ஆற்றல் வளையத்தை உருவாக்குகின்றன. நேர்மறையான எண்ணங்கள் உனக்கான வாய்ப்புகளை திறக்கின்றன. விதி என்பது வெளியில் எழுதப்படுவதல்ல, அது உன் உள்ளே தினமும் எழுதப்படுகிறது. எனவே உனக்குள் நீ என்ன நினைக்கிறாய் என்பதில் மிகவும் விழிப்புடன் இரு. எண்ணம் மட்டுமே விதி அல்ல, உணர்ச்சிதான் அந்த எண்ணத்துக்கு சக்தி அளிக்கிறது. நீ ஒரு விஷயத்தை நினைக்கிறாய், ஆனால் அதை ஆழ்ந்த உணர்ச்சியுடன் உணரும்போது அது பிரபஞ்சத்தில் பல மடங்கு வேகமாக பரவுகிறது.
பயம், கோபம், பொறாமை போன்ற எதிர்மறை உணர்ச்சிகள் உன்னுடைய விதியை மிகவும் விரைவாகவும் வலிமையாகவும் எதிர்மறை திசையில் இழுக்கின்றன. அன்பு, இரக்கம், நன்றி போன்ற நேர்மறை உணர்ச்சிகள் உன்னுடைய விதியை செதுக்கும் தூரிகையாகும். உன்னுடைய உணர்ச்சியை நீ அறிந்தாலே நீ உன்னுடைய விதியின் இயக்குனராகிறாய்.
நீ எந்த உணர்ச்சியில் அதிக நேரம் இருக்கிறாயோ அதுவே உன்னுடைய அடுத்த காலத்தின் கதையை எழுதும்.
ஒரு சிற்பி ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு சில நாட்கள் அதை அடித்துப் பொலிவாக்குகிறான். பலருக்கு அது சோதனை போல தெரியும். ஆனா சிற்பிக்கே தெரியும், அந்த அடிகள் இல்லாம அந்த கல்லிலிருந்து அழகான உருவம் வராது. அதுபோல வாழ்க்கை உன்னை அடிக்கிறது, உன்னை சோதிக்கிறது. ஆனால் அது உன்னை அழிக்க அல்ல, உன்னை வடிவமைக்க.
போராட்டம் என்பது
விதியின் தண்டனை அல்ல, அது உன்னுடைய ஆற்றலை ஒருமுகப்படுத்தும் ஒரு பயிற்சி பள்ளி. நீயே உன்னுடைய விதி என்றால் ஒவ்வொரு அனுபவமும் உன் கையில் ஒரு சுத்தி போல. அதை எப்படி பயன்படுத்துறேன்னு நீயே முடிவு செய்கிறாய். சிலர் அதை துன்பமா எடுத்துக்கொள்கிறார்கள், சிலர் அதை பாடமா எடுத்துக்கொள்கிறார்கள். முடிவில் விதி யாரோ எழுதுவது இல்லை, நீ எப்படி சிந்திக்கிறாய், எப்படி செயல்படுகிறாய் என்பதுதான் அதை நிர்ணயிக்கிறது. உண்மை என்றும் தொடரும். இதுபோன்ற ஆழ்ந்த சிந்தனைகள் உங்கள் மனம் தேடும் பதில் என்று நீங்கள் நினைத்தால் மறக்காமல் AadhiyumAnthamum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். உன் எண்ணம் உன் விதியை நிர்ணயிக்கும் முதல் அசைவாகும். ஆனால் எண்ணம் மட்டும் போதாது, அது செயலாக மாற வேண்டும். சிலர் நல்ல சிந்தனை வைக்கிறார்கள், ஆனால் அதில் செயலே இல்லை.
சிந்தனை பிளஸ்
செயல் சேர்ந்தால்தான் ஆற்றல் உருவாகிறது. அந்த ஆற்றல்தான் உன் விதி. உனது விதியை மாற்ற இங்கே இரண்டு நடைமுறை உத்திகள். சிந்தனை வடிகட்டி. ஒரு நாளில் உனக்கு வரும் எண்ணங்களில் எதெல்லாம் எதிர்மறையானது என்று வடிகட்டி அதை உடனடியாக நேர்மறையாக மாற்று. சிறிய செயல் மாற்றம் உன் விதியை மாற்றும். ஒரு பெரிய செயலை தொடங்க முடியாவிட்டால் தினமும் ஒரு சிறிய ஆனால் நேர்மறையான செயலைத் தொடங்கு. நீயே விதியை உருவாக்கும்போது மற்றவர் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியாது. அதுவே சுதந்திரம், அதுவே உண்மையான ஆற்றல். விதியை உருவாக்கும் சக்தி உன்னிடம் இருக்கிறது என்று தெரிந்தால் குறை சொல்லும் பழக்கம் மறையும். அவன் தப்பு பண்ணான், என் வாழ்க்கை நாசமாயிருச்சு, நேரம் சரியில்லை, இந்த வார்த்தைகள் எல்லாம் போய்விடும். ஏனென்றால் நீ புரிந்து கொள்வாய், விதி ஒரு சிறை அல்ல, அது ஒரு கையிலிருக்கும் களம்.
நீ அதை நன்றாக எழுதினால் உன் வாழ்க்கை அழகாக மாறும். உன் வாழ்க்கைக்கு நூறு சதவீதம் நீயே பொறுப்பு என்று ஏற்றுக்கொள்வதுதான் விதியை மாற்றும் முதல் படி. பிறரை குறை சொல்லும் ஆற்றல் முழுவதையும் உன்னை மாற்றும் ஆற்றலாக மாற்று. மற்றவர்கள் உனக்கு கதை தரலாம், ஆனால் கதை எழுதுவது நீதான். விதி என்பது தெய்வத்தின் எழுதுகோல் அல்ல, அது உன் உணர்வின் பிரதிபலிப்பு. என்று தொடங்கிவிடு. புதிய சிந்தனை வைப்பாயா? புதிய விதியை எழுதுவாயா? உன்னிடம் அந்த ஆற்றல் இருக்கிறது. இப்போது நீ உன் வாழ்க்கையை வடிவமைக்கும் சிற்பி. நீ என்னவாக இருக்க விரும்புகிறாய் என்பதை ஒரு கணம் கண்மூடி பார். இது ஆதியும் அந்தமும். அறிவின் தொடக்கம் முதல் ஆன்மாவின் முடிவு வரை உன் பயணம் தொடரட்டும். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உன்னுடைய உளவியல் சக்தியை வளர்க்கும் சிந்தனைகளை தொடர்ந்து கேளுங்கள்.